இது daskara yaseenஇன் மற்றொரு புத்தம்புது வெளியீடு. அதாவது மாமி மருமகள் சண்டை. அதாவது சிலருக்கு பணம் என்றால் பணமே வாழ்க்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிலருக்கு வெளிநாடு என்றால் வெளிநாடே வாழ்க்கை என்றார். இது எப்படியோ எனது ஒரு சிறிய கற்பனை. இது இப்படி.
ஹலோ,
அஸ்ஸலாமு அலைக்கும்மா.
வலைக்கும் அஸ்ஸலாம். மகானி சோமா இரியோ பாப்பா.
ஓம்மா, நான் சோமாய்க்கிறோம்மா. நீங்கள் எப்படி சோமாய்க்கிறீங்களா?
ஏறு மவனே ஏறு, தெரியும் தானே என்ன சோ செய்து.
ஏம்மா அப்படி சொல்கிற? நான் தானே சல்லி அனுப்புகிறேன். திண்டு குடிச்சு நல்லா இருக்கலாமே.
நல்லா இருக்கவா? இதுவால் உண்ட கொண்டாட்டி லேசிப்பட்டவளா மகனே. புள்ளோட நான் தான் பாப்பா ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகணும். இவள் உடுப்பெல்லாம் நான் தான் கழுவணும். ஓ, மார்க்கெட்டுக்கு போய்ட்டு மரக்கறி வாங்கிட்டு வரணும். சும்மா தின்னத்தார் இல்லை, சும்மா தின்னத்தார் இல்லை, சும்மா தின்னத்தார் உண்ட கொண்டாட்டியா?
மாமி யார் இவதான்? நான் சொல்லிக்கிறதானே மாமி, ஃபோன் வந்து ஆன்சர் பண்ண வானம்னு எவ்வளோ சொன்னாலும் கேட்கல. இங்கே கொண்டாங்க ஃபோனை. ஏய், எப்படிமா சோமிக்கிறீங்களா?
ஓ
இந்த பாருங்களேன், உங்க ரொம்ப சொல்கிறோன்னு கணக்கெடுக்க வானம். என்னன்னு கேட்டால் அவக்கு வயசு தானேவா, ஒவ்வொரு நேரத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி பேசுகிற, ஒன்றும் விளங்குறல. நேற்று ஒரு வேலை செஞ்சுக்கிறாவா, நல்லா வெத்தினை தின்னுட்டு டைல்ஸ்ல துப்பி நானலையா கழுவி சாவணும், விளங்குறதே இல்லை.
இங்கே கொண்டாடி போனா இங்கே கொண்டா மகனே. என் வாப்பா வெத்தில திண்டு அஞ்சாறு நாள் ஆச்சு மகான். வெத்தில திண்டு அஞ்சாறு நாள் ஆச்சு. வெத்தில வாங்க சல்லிதார் இல்லை, வெத்தில வாங்க சல்லி தருவாள். ஆ மகனே மகனே, நேற்று ஒரு வேலை நடந்த வாப்பா. எனக்கு எனக்கு கொஞ்சம் சுகம் இல்லாமல் இருந்தேன். நான் போய்த்து மருந்து எடுத்துன்னு வந்தேன். டாக்டர் சொல்லியே மருந்து தந்த விதமாக இருந்தால் குடித்தா கொஞ்சம் தூக்கம் போகுமுண்டு. இவள் என்ன செஞ்சீரா? நான் மருந்தை குடிச்சிட்டு படுத்த பாப்பா. என்ன தூங்கி எழும்ப கொஞ்சம் லேட் ஆயிட்டு. இவள் செஞ்ச வேலை ஏண்ட பேரை வெளிதி ஓண்ட பேரை வெளிதி பல்லுக்கு லேட்டார் குடித்தீராள் பாப்பா. நான் மவுத்துண்டு ஏட கால் பெருவிரல் ரெண்டு இழுத்து கட்டத்தத மகனே எனக்கு முழிப்பு வந்து. நான் கண்ணை திறந்து பார்க்குற ஊர் நிறைய எல்லாரும் ஆட்கள் வந்து மகான் மையத்துக்கு வந்தேன். இன்னும் கொஞ்சம் முழிப்பு முழிச்செல்லச்சு என்னை கொண்ட துசுரோடு அடக்கிடுவாள் அப்பா, உசுரோடு அடக்கிடுவாள்.
மாமி உங்க பொண்ணாங்க போனா
கொஞ்சம் இருடி.
அம்மா, நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா. நான் எப்படி ஒரு அஞ்சாறு வருஷம் விட்டு வருவேன்.
அஞ்சாறு வருஷத்தில் வரத்தை நான் மண்டே போட்டிப்பேன் பப்பா, நான் மண்டே போட்டிப்பேன்.
மாமி கொண்டாங்களே மாமி போனா போங்க போயிட்டு சின்ன வீட்டு வேலைன்னு பாருங்க. ஏய் இந்த பாருங்களேன், உங்க உண்மை வேறு என் உண்மை வேறையா? நான் என் உம்மா அப்பாவுக்கு நல்லா தான் உன்னை உண்மை பார்க்கணும், விளங்குறதே இல்லை அவக்கு.
என்னன்னு கேட்டா, ஏய் நான் சொல்கிறத விளங்கிக்கோங்க. வீட்டு வேலை முடியலவா, மேல்தட்டி வேலை நான் அப்படியே. அடுத்ததுவா புள்ளைக்கு ஏழு எட்டு வயசு ஆகுது இல்லையா, அவக்கு நகை செஞ்சு வைக்கணும். ஏன்னா நெக்லஸ் நீக்கு தானேவா, அதை கொடுத்து கொஞ்சம் பெருசாக செய்யணும். ஏய் ஏய் இன்னொரு விஷயமா சொல்லவே மறந்துட்டேன். அடுத்த வீட்டில் அங்கிள் ஒரு ஆள் நிற்கிறாரு, அவர் சூப்பர்மா. என்னன்னு கேட்டால் இறைச்சி கொண்டே போய் இறைச்சி கொண்டு தராரு, ஃபோனுக்கு ரீலோட் பண்ணுறாரு. எனக்கு முசுப்பே இல்லைவா. சரியா, நீங்கள் ஒரு பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ விட்டு வாங்க, அவசரமாக வந்துடுவாங்க. விளங்குதா உங்களுக்கு?
இங்கே வந்தாடி போனேன், இங்கே கொண்டா மகனே, இந்த பாரே வாப்பா, அடுத்து விட்டு அங்கல் அடுத்து விட்டு அங்கல்ன்ற என்னென்ன பலாய் ஆகுதோ எனக்குண்டா தெரியா. இந்த பெரிய பலாய் உண்டாக முந்தி நீ வந்துடு மகான். நீ வெளிநாடு வெளிநாடு அங்கே சாகுற, இவள் சல்லி சல்லி நீங்க சாகுற. ஆ மறுவை என்ன கொண்டு துஷிரோடு அடக்க முந்தி நீ வந்துடு வாப்பா, நீ வந்துடு.
நன்றி நேர்களே. இதில் மற்றும் ஒரு பாகம் இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் வெளிவரும்.
Thank you, thank you. Thank you.